அதோட வாசனை அல்டிமேட்டாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. என்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை,
இந்த கல் தோசைக்கும் அந்த சட்னிக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. அது கூட நம்ம அந்த நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, ரொம்ப நல்லாயிருக்கு.
கொஞ்சோண்டு புளி போட்டுருக்கோம்.
ஆனால் நீங்கள்
கனவிலும் நினைக்கல இவ்வளவு டேஸ்ட்டாக வரும் முட்டை கிரேவின்னு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, மணி வந்து ஒம்பதரை ஆகுது. எப்பவும் போல் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் செய்யலாம் தான் வந்திருக்கேன். என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். நேற்று மாதிரி இருந்தால் இன்றைக்கி செஞ்சே இருக்க முடியாது. நேற்று என் நிலமை ரொம்ப மோசமாக இருந்தது. இப்போ வந்து நம்ம சட்னி பண்ணிக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி, ரெண்டு தக்காளி, ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், அஞ்சு காஞ்ச மிளகா, பூண்டு, இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொஞ்சமாக ஒரு மூணு பத்தை தேங்காய் வச்சுருக்கேன். இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் போட்டிருக்கேன். இதில் வந்து சேர்த்து எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். என் பொண்ணு வந்து கார சட்னி வேணும்னு கேட்டாள். இப்போ எல்லாத்தையும் போட்டு நம்ம வதக்கலாம். இது கொஞ்சம் நல்லா காரசாரமாக சட்னி இன்றைக்கி எப்படி செய்யலான்னு ஒரு முடிவு எடுத்து நான் போட்டிருக்கேன். தேங்காயை தவிர்த்து மற்ற எல்லாத்தையும் போட்டுடலாம். போட்டுட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு நம்ம ஆற விட்டு அரைக்க போகிறோம். இதுக்கு வந்து தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போடுறேன். புளி வந்து கொஞ்சமாக போதும், அவ்வளோ போதும். தக்காளி அதிகமாக போட்டால் புளி வேண்டாம். நம்ம வந்து ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயம் போட்டிருக்கோம் இல்லையா, கொஞ்சம் வதக்கிக்குவோம். இதுக்கு வந்து உப்பு போட்டுடலாம். உப்பு கொஞ்சம் போட்டால் சீக்கிரம் வதங்கிடும். கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு, கல் உப்பு, நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கும் போது வந்து உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும் கொஞ்சம். அதனால தான் நல்லா ஊற்றிருக்கேன். உப்பு போட்டுக்கலாம். உப்பை சேர்க்கும்போது நல்லா வதங்கிடும் இல்லையா. இப்போ உப்பு போட்டு மூடி வைக்கலாம். மூடி வச்சோம்னா நம்மளுக்கு சட்டுன்னு வதங்கிடும். அரைக்கிறதுக்கும் நல்லா சுலபமாக இருக்கும். ரொம்ப அடி பிடிக்காமலாம் இருக்கும். இப்போ ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டு எடுத்தாச்சு. இப்போ அதுக்குள்ளே வந்து சர்க்கரை தீர்ந்து போச்சு. டப்பாவில் வந்து சர்க்கரை போட்டு வச்சுக்கலாம். இது அரை கிலோ டப்பா, அதனால் ஒரு ஒன் வீக்குக்குள்ளே காலியாகிடும் எனக்கு. அதை ஃபில் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்குள்ளே அது ஆறட்டும். நம்ம வந்து சட்னி அரைச்சிக்கலாம். இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வதக்கியாச்சு. இப்போ கடைசியில் கொத்தமல்லி முதல்ல போட வேண்டாம். லேசாக ஒரு வதக்கு வதக்கி ஆஃப் பண்ணிக்கலாம். முதலே போட தேவையில்லை, அது பச்சையாக சாப்பிட்றது நல்லது தானே. இப்போ வந்து தேங்காய் மட்டும் அப்படியே வச்சிடலாம். இதை அப்படியே மூடி வச்சுட்டு இப்போ தேங்காய் மட்டும் மிக்சி ஜாரில் போட்டுட்டேன். முதல்ல சுற்றிக்கலாம். இப்போ அது கூடவே வதக்கி வச்சது ஆற வச்சு அரைச்சி இப்போ சட்னி ரெடி ஆகிடுச்சு. நம்மளுக்கு கார சட்னி நல்லா சூப்பராக சுருக்க இருக்க சட்னி. இப்போ தோசையை ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ வந்து முதல்ல ஒரு ரெண்டு தோசை ஊற்றிருக்கேன் என் பொண்ணுக்கு. இது கொஞ்சம் நல்லா முருகலாக ஊற்றி எடுத்துட்டேன். இப்போ அடுத்து வந்து கல் தோசை மாதிரி ஊற்றிருக்கேன். எனக்கு எனக்கு என்னமோ தோசை வேணாம் போல இருந்தது, அதனால் இந்த மாதிரி தோசை வேணும்னு ஆசைப்பட்டேன். இப்போ ரெண்டுமே சுட்டு எடுத்தாச்சு. இப்போ நல்லா கார சட்னி தோசையும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ போய் நம்ம சாப்பிட போகலாம் வாங்க. இப்போ வந்து சட்னி எடுத்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு சாப்பிட ஆரம்பிக்க வேண்டியதான். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் சட்னியும் தோசையும். நான் வந்து சட்னி வந்து ஒரு ஒரு டைம் ஒரு ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும். எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று வித்தியாசம் கண்டிப்பாக இருக்கும். ஏதாவது ஒரு விதத்தில் வித்தியாசம் கண்டிப்பாகவே இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்களா என்னோடய வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கே நீங்களே கண்டுபிடிப்பீங்க.
இந்த வீடியோவில் இந்த சட்னியில் என்ன மாற்றம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ வந்து அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு, பச்சை நல்லெண்ணெய் விட்டு நம்ம சாப்பிட்றப்போ ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த சட்னி. இது கொஞ்சம் நாளைக்கு வருஷங்களுக்கு முன்னாடி நான் க கற்றுக்கிட்டேன் இந்த சட்னி இது. பட் இதில் வந்து தேங்காய் வைக்க மாட்டாங்க, நான் தேங்காய் வச்சுட்டேன். நான் மாற்றி மாற்றி தான் செய்வேன். இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். வந்து சட்னி வந்து நல்லா சுருக்க இருக்க வேண்டிய சட்னி இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காரத்தை வந்து கட்டுப்படுத்தி இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம நல்லெண்ணெய் விட்டுருக்கோம் இல்லையா, அது நல்லது தான் உடம்புக்கு. அது நீங்கள் தேங்காய் சேர்க்காம வந்து நல்லா காரசாரமாக அரைச்சிட்டு இந்த எண்ணெயை விட்டு கலக்கி சாப்பிட்டு பாருங்களேன், செம்மையாக இருக்கும். அந்த தோசைக்கும் அந்த கல் தோசைக்கும் அந்த சட்னிக்கும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ சாப்பிட்டு முடிச்சிடலாம். எனக்கு என்னமோ இன்றைக்கி முருகல் தோசை வேண்டான்னு தோணுச்சு, அதனால நான் கல் தோசை ஊற்றிக்கிட்டேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த சட்னி. சாப்பிடலாம். பார்த்தீங்கன்னா மணி பதினொன்றரை ஆகுது. இப்போ வந்து நான் என்ன உட்காந்துட்டு இருந்தேன், ஏதோ கொஞ்சம் ரெஸ்ட்டில் தான் இருந்தேன். இப்போ வா ரெஸ்ட் ரெஸ்ட்டுன்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, எனக்கு அப்படி இருந்தால் தான் என் உடம்புக்கு வேலை பார்க்க முடியும். அதனால் கொஞ்சம் நேரம் டிஃபன் சாப்பிட்டு இருந்தேன். இப்போ இது என்ன பார்த்தீங்கன்னா சாதம் வந்து நேற்று, அதாவது முந்தா நேற்று சாதம் அது ஃப்ரிட்ஜில் இருந்தது, இது ஃபுல்லாக இருந்தது, நல்லா இருந்தது சாதம். பட் அது சாப்பிட முடியாது அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு ஐடியா பண்ணிருக்கேன். அது என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். மிக்சியில் அதில் சேர்த்துட்டு ரசம் கொஞ்சம் இருந்தது, அடி ரசம். அது வந்து ரசத்தை வந்து நல்லா புழிஞ்சு இதிலே ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக சீரகம், இவ்வளோதான். இது போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். நான் புரியுதா பாருங்கள் நான் சொல்கிறது. சாதத்தில் மீந்த அடி ரசத்தை புழிஞ்சு ஊற்றி உப்பும் கொஞ்சமாக சீரகத்தை மட்டும் சேர்த்தேன். சேர்த்துட்டு காரம் வந்து போதும்னு விட்டுட்டு நான் எதுவும் போடலை, அது இருந்த காரமே போதும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒரு பச்சை மிளகாயோ காஞ்ச மிளகாயோ நீங்கள் போட்டு அரைச்சிக்கோங்க. காரம் வேணுங்கிறவங்க. நான் ஒரு தடவை நிறைய காரம் போட்டேன், அதனால போடலை. இப்போ இது வந்து இந்த மாதிரி இது இருக்குது பார்த்தீங்களா, முறுக்க கூட பிரியறது, அதில் போட்டேன். இப்போ வந்து நம்ம ஏன்னா மணி இப்போ பதினொன்றரை காலையிலே போட்டிருக்கணும். எனக்கு திடீர்னு ஐடியா வந்துச்சு. ஆனால் இன்றைக்கி ஒன்றும் வெயில் அதிகமாக இல்லை தான், இருந்தாலும் சரி போட்டு பார்க்கலாம்னு இப்போ வந்து நான் அப்படியே மெதுவாக அப்படி பிழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த பிளாஸ்டிக் கவரில் தான் போடுறேன், நீங்கள் துணியில் வேணாலும் போட்டுக்கோங்க. ஏன் வேஸ்ட் பண்ணணும் இல்லைங்களா? அப்படியே காஞ்சிச்சுன்னா ஒரு வத்தலாக போட்டால் ஒரு நாளைக்கு நம்மளுக்கு சைட் டிஷ் ஆகும். அது உங்களுக்கு புரியுதா? அழகாக பிழிஞ்சு வந்துச்சு பார்த்தீங்களா, தெரியுதா? இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் நான் பிழிஞ்சிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நான் பிழிஞ்சு எடுத்துட்டேன். நீங்கள் வந்து கிள்ளு வத்தல் மாதிரி கூட வச்சுக்கலாம். எனக்கு வந்து சீக்கிரமாக வேலையாகணுன்றதுக்காக நான் அப்படி பண்ணிட்டேன். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்னதாக எடுத்துகிட்டு அப்படி கிள்ளி கிள்ளி கூட வைக்கலாம். அது பொறுமையாக வைக்கணும், எனக்கு நேரம் இல்லை, என் வேலை இருக்குது எனக்கு, அதனால நான் புரிஞ்சுட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்படி இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ அப்படியே எடுத்துமே வெயிலில் காய வச்சுட்டு நான் அப்புறமா காட்டுறேன் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மணி பன்னெண்டாக போகுது, இன்னும் எதுவுமே சமையல் பண்ணலை. இப்போ வந்து வாழைத்தண்டு இருக்குது, சொரக்காய் இருக்குது, கொத்தவரங்காய் இருக்குது. இப்போ வேறு சைட் டிஷ் வந்து சப்பாத்திக்கு என்ன வேணுமோ அதை யோசிக்கணும். அதுக்காக நான் வேறு யோசித்து முடிவு எடுத்துட்டேன். என்ன பண்ண போகிறேன் பார்த்தீங்கன்னா, அந்த வாழைத்தண்டில் ஒரு பாதி போட்டு பொரியல் செஞ்சுறேன். இதை எடுத்து வைக்க போகிறேன், ஃப்ரிட்ஜில் வேண்டாம். இதையுமே எடுத்து வச்சுட்டு வந்து சைட் டிஷ்ஷு வேறு பண்ண போகிறேன், இது பொரியல் பண்ண போகிறேன். வாங்க, இப்போ வந்து நல்லா ஒரு பிடி தேங்காய் எடுத்து போட்டுட்டேன். கையில் பிடிக்கிற அளவுக்கு பத்தை ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து தண்ணியில் போட்டிருக்கேன். நான் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்தது, இது அரைக்கிறதுக்காக எடுத்து வச்சுட்டேன். அடுத்து நம்ம என்ன செய்யலாம் பார்க்கலாம். வாழைத்தண்டு வாங்கிட்டு வந்து வச்சு ரெண்டு நாள் ஆகுது, செய்யவே இல்லை. அதுக்கு ஏதாவது அமைஞ்சிருது. நேற்று ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டு உடம்பு சரியில்லாமல் சரியாக போச்சு. இப்போ மேல் தோலை எடுத்துகிட்டு இது வந்து பொரியலுக்கு வெட்டிக்கிறேன் நான். வாழைத்தண்டு பார்த்தீங்கன்னா ஒரு தண்டு பதினஞ்சு ரூபாய். இது மாதிரி இன்னும் ஒரு சைஸ் நீளம் இவ்வளோ நீட்டாக அவ்வளோதான். இப்போ அதை எடுத்து வச்சுருக்கேன் நான். இப்போ வந்து எப்பயுமே வாழைத்தண்டு அரியும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அருவாமனையோ இல்லாட்டி பெரிய கத்தி எடுத்துக்கோங்க. ஏன்னா சில சமயத்தில் நார் தண்டாக இருந்ததுன்னா கத்தி உடஞ்சி போயிடும். இந்த அனுபவம் எனக்கு உண்டு, உங்களுக்கு இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். இது எப்போ நான் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, இருபது வருஷம் கூட இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் கத்தியை வச்சு அரிஞ்சு கத்தியை ரெண்டாக உடஞ்சி போச்சு. இப்போ வந்து இப்படி ரெண்டாக வெட்டிட்டு நான் ஏற்கனவே காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. அந்த ரவுண்ட் ரவுண்டாக வெட்டணும் பார்த்தீங்களா, நாரை எடுத்துடணும். எடுத்துட்டு ரெண்டாக வெட்டிட்டு இப்படி வெட்டிடணும். இப்படி நீள நீளமாக இருக்கணும். அந்த நாரை வந்து இந்த லெஃப்ட் ஹேண்டில் கை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கையில் இடது கையால் நாரை உரிச்சு எடுக்கணும். இப்போ இன்னொரு முறை காட்டுறேன் பாருங்க, இதை நான் போட்டுட்டு உங்களுக்கு. இந்த மாதிரி மெலிசாக தான் நம்ம கட் பண்ணிக்கணும். பாருங்க இப்படி இருக்கணும். இன்னும் கூட மெலிசாக கட் பண்ணலாம் நம்ம. இந்த கத்தி எடுத்துட்டேன் நான் அவசரத்தில். இப்போ இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இப்போ மெலிசாக அப்படி வெட்டிக்கணும். அப்படி வெட்டும்போது அருவாமனை ரொம்ப சூப்பராக வரும். ஒரு ஒரு ஸ்லைஸுக்கும் அப்படி வெட்டிட்டு இப்படி எடுத்து இந்த லெஃப்ட் ஹேண்டில் அந்த நாரை சுற்றணும். தெரியாதவங்களுக்காக இது, ஏன்னா பிகினர்ஸ்க்கு தெரியாமல் இருக்கும், அவங்களுக்கு மட்டும்தான் இது, மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆனால் என் காலத்திலேயே பார்த்தீங்கன்னா, நான் கல்யாணம் ஆகி போன புதுசில் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியாருக்கு தெரியவே தெரியாது. அவங்க எந்த காலத்து மனுஷி, நானே மாமியார் ஆயிட்டேன். நான் மருமகளாக போன காலத்தில் அவங்களுக்கு இது தெரியவே தெரியாது போல, எனக்கு தெரியாது. ஏன்னா எங்கள் அம்மாலாம் வந்துட்டு வாழைத்தண்டெல்லாம் நல்லா வெட்டுவாங்க. ஆனால் எனக்கு தெரியாது வெட்ட. நான் வெட்டுவாங்க, நான் பார்த்துருக்கேன் எப்படி செய்யணும் அப்படிங்கிறனா நான் வந்து செஞ்சது கிடையாது. இப்போ கல்யாணம் போய் புதுசில் வந்து வாழைத்தண்டு எங்கள் மாமியார் வாங்கிட்டாங்க. நான் சும்மா வாயை வச்சுக்கிட்டு இல்லாத வாயால் வடை சொல்கிற மாதிரி நான் என்ன செஞ்சுட்டேன், வாழைத்தண்டு நான் எல்லாம் கட் பண்ணி எனக்கு தெரியும் அப்படின்னு பெருசாக பெருமை பீத்திக்கிட்டு பெருமையாக சொல்லிட்டேன். ஆச்சா, அவங்க வாங்கி வச்சுட்டு அன்னைக்கு பார்த்து சடனாக நான் ஊருக்கு வந்து கிளம்பி வர்றது ஆயிடுச்சு. வந்து பெங்களூரு, அங்கேருந்து இங்கே சென்னைக்கு வர்றதாயிடுச்சு. அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், இது இப்போ நான் கிளம்பிட்டேன். அப்போ அவங்க வந்து என்கிட்ட ஒரே இது ஒரு மாதிரி சொல்லிட்டாங்க. எப்படி பார்த்தீங்களா, உன்னை நம்பி நான் வாழைத்தண்டு வாங்கி வச்சேன், ஊருக்கு கிளம்பிட்டேன் ஊருக்கு கிளம்பிட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவங்களுக்கு அது கட் பண்ண தெரியாது, செய்ய தெரியாது. அப்போதான் தெரியும் அவங்களுக்கு இது தெரியாது போல இருக்குது. அது ரொம்ப நாளாக எனக்கு சொல்லி காமிச்சிருப்பாங்க. அது எனக்கு மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அப்போ ஒரு பதினெட்டு பத்தொம்பது வயசு இருக்கும்போதெல்லாம் நம்ம யாராவது சொன்னால் ஏதாவது நமக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் ஆகும் இல்லைங்களா, அந்த ஃபீல் அப்போ இருந்தது. ஆனால் அப்போ நான் நினச்சிக்கிட்டேன், நம்ம தெரியாதுன்னு சொல்லி தெரிஞ்சு நம்ம செய்யலான்னு நம்ம ட்ரை பண்ணலான்னு பார்த்தோம். ஆனால் இவங்க சுத்தமாக அவ்வளோ வயசுக்கும் இவங்க தெரியலனே காலத்தை ஓட்டியிருக்காங்க அப்படின்னு. அந்த மாதிரி நீங்கள் யாராவது இருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. சென்னை சைடெல்லாம் எல்லாருக்குமே இதெல்லாம் தெரியும் அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். ஓகே, போதும் கதையெல்லாம், பழைய புராண கதையெல்லாம் ஓகேங்களா.
இந்த மாதிரி நார் லெஃப்ட் ஹேண்டில் எடுத்துக்கும்போது வந்துடும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நான், அது தெளிவாக இருக்குமா எனக்கு தெரியல, அதனால நான் போடுறேன். இந்த மாதிரி ரவுண்ட் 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 ஷேப்பில் நம்ம எவ்வளோ பெரிய தண்டாக இருந்தாலும் இப்படி தான் வெட்டி எடுக்கணும். அடுத்தது வந்து இப்போ வந்து பெருசாக இருந்ததுன்னா நாலாக போட்டுக்கலாம். சின்ன சைஸ் தானே. இப்படி சென்டரில் வச்சோம்னா அரை வட்ட மாதிரி வருது பார்த்தீங்களா. இனிமேல் வந்து உங்களுக்கு அதில் நார் வராது. இப்போ நீங்கள் அது எவ்வளோ மெலிஸ்க்க உங்களால் வெட்டிக்க முடியுமோ அவ்வளோ மெலிசாக வெட்டிக்கலாம். இந்த மாதிரி வெட்டி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலை. சமையலுங்கிறதும் ஒரு கலை தான், படிப்புங்கிறது ஒரு கலை, எல்லாமே கலை தான், எல்லாமே நம்ம கற்றுக்கிறது தான். பார்த்தீங்களா எவ்வளோ சுலபம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி தண்ணியில் தான் போடணும் எப்பவுமே. தண்ணியில் போட்டு கொஞ்சம் மோரோ தயிரோ ஒரு ஸ்பூன் விடுங்க, அப்படி இல்லைன்னா உப்பு போடுங்க, அப்போ கருக்காமல் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் வெட்டிட்டு காமிக்கட்டுமா? இதான் சொன்னேன், இவ்வளோ பெரிய தண்டில் தான் நான் பாதி எடுத்தேன், மீதி பாதியும் போட்டுடலான்னு பார்க்குறேன். நான் வெந்தா கொஞ்சமாக தான் ஆகும். இப்போ நான் வாழைத்தண்டு எல்லாம் தண்ணியில் சேர்த்துட்டேன். இந்த தண்டு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால ரொம்ப கருக்கலை. சில தண்டு வந்து கருப்பாக இருக்கும், அதனால பயந்துடாதீங்க. அது கருப்பாக இருக்கிறது ஒன்றும் இல்லை. தண்ணியில் இல்லாட்டி மோர் கலந்த வாட்டர் இல்லை தயிர் கலந்த வாட்டர் சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு தண்ணியில் கலந்து வச்சு போட்டிங்கன்னா நல்லா வெளுத்துரும். இப்போ வந்து கடாய் ஒன்று செய்து குக்கர் போட்டிருக்கேன். இதில் வந்து எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டேன். இப்போ இது நம்ம வந்து பெருசாக அதுக்கு காரம் எதுவுமே வந்து மசாலா சாமான்லாம் தேவை கிடையாது. வாழைத்தண்டு பொரியலுக்கு ஓகேங்களா. சும்மா ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கிறேன். இது வந்துட்டு நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் போடுறோம். கடுகு கொஞ்சம் உளுத்தம் பருப்பு ஒரு அரை ஸ்பூன், அவ்வளோதான். சீரகம் வேணால் கொஞ்சம் போட்டுக்கலாம். எப்போவுமே சீரகம் போடுற பழக்கம், அதனால சீரகம் போட்டேன். நீங்கள் வேணால் போட்டுக்கோங்க, வேணாம் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சீரகம் எப்பவுமே உடம்புக்கு நல்லது. இந்த தமிழ் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு நல்லாவே தெரியும். சீரகம் அப்படின்னாலே அகத்தை சீர்படுத்துகிற ஒரு பொருள் பேர் தான் சீரகம்னு பேர் அதுக்கு. அதனால வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது அது. இப்போ வந்து அதுக்கு தேவையான அளவு வெங்காயம், சும்மா ஒரு வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். இது வந்து தெரியாதவங்களுக்காக தான் இந்த பதிவு, ஓகேங்களா. இப்போ வெங்காயத்தை போட்டுடுவோம். ஏன்னா ஏற்கனவே போட்டிருப்பேன் இந்த ரெசிபி, ஒருவேளை பார்க்காதவங்களா இருந்தால் பார்த்துக்கோங்க. நான் குக்கரில் செய்கிறேன் அப்படின்னு, குக்கர்னால் சீக்கிரமாக ஆகிடும் அப்படிங்கிறதுக்காக தான் குக்கரில் பண்ணுறேன். நீங்கள் வந்து நார்மலாக கடாய் போட்டு நீங்கள் செஞ்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் ஒன்று தான். எனக்கு எப்போவுமே அவசரம், அந்த அவசரத்திலேயே இந்த குக்கரை தூக்கி நான் வைக்கிறேன். இப்போ வந்து வாழைத்தண்டு அதை சேர்த்துருவோம். நீங்கள் வந்து கடாயில் பண்ணும்போது வெங்காயத்தை ஒரு வதக்கு வதக்கிட்டு சேர்த்துருங்க. இதே மாதிரி பச்சை மிளகா இருந்தாலும் பச்சை மிளகா ஒன்று போட்டுக்கோங்க, போதும் காரம் அதுக்கு. அப்படி இல்லைன்னா நம்ம காஞ்ச மிளகா போட்டுக்கோம், இன்னொன்று கூட போடலாம். நான் போதும்னு விட்டுட்டேன். இதுக்கு ஒன்றும் அந்த அளவுக்கு ஸ்பெஷலாக வந்து மசாலா பொடியெலாம் வேணுங்கிற அவசியம் ஒன்றுமே கிடையாது. இல்லை மிளகாத்தூள் ஒன்றுனாலும் கொஞ்சமாக போட்டுக்கலாம், பார்க்கலாம் இருங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள் லேசாக மஞ்சள் தூள் போட்டால் போடலாம், இல்லை விட்டா விடலாம், அது உங்களுக்கு சௌகரியம். நான் சில நாளைக்கு போடவும் போட மாட்டேன். சும்மா ஒரு சிட்டிகை மிளகாத்தூள், அதுவும் உங்களுக்கு வேணும்னா போடலாம், அப்படி இல்லைன்னா ரெண்டு காஞ்ச மிளகாவோ கிள்ளி போட்டுக்கோங்க. இது நல்லா ஒரு பதினஞ்சு ரூபாய், நல்லா ஒரு முழம் சைஸ் உள்ள ஒரு தண்டு தான். நான் எல்லாத்தையும் போட்டுட்டேன், ஏன்னா எடுத்து வச்சா ஃப்ரிட்ஜில் கெட்டு போகுது. அதை விட நம்ம சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ஆரோக்கியம் இல்லைங்களா. அதுவும் மாதிரி வெயில் டைமில் வந்து நீங்கள் வந்து வாழைத்தண்டை நிறைய சேர்த்துக்கணும்.
இது எதுக்கு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீர் கடுப்புகள்லாம் வராமல் இருக்கும், யூரின் நல்லா பாஸ் ஆகும். இப்போ கொஞ்சமாக உப்பு, ஏன்னா வெந்தா குறவாதான் ஆகும் வாழைத்தண்டை, பார்த்துக்கிட்டு வேணால் சேர்த்துக்கலாம். நிறைய போட்டுறாதீங்கன்னா நம்ம வந்து காரம் கம்மியாக போடுறோம் இல்லைங்க, அதனால காரம் கம்மியாக போதும். அதுக்கு தகுந்த மாதிரி உப்பையும் குறைச்சி தான் எப்பவும் போடணும். இதுவும் ஒரு டிப்பு தான். இப்போ மூடிட்டு விசில் போட்டு ஒரே ஒரு விசில் வச்சுக்கலாம். எப்பவும் போல் அவசரம், எனக்கு பன்னெண்டு மணி ஆகிடுச்சு, கண்ணு ரெண்டு முழிச்சிக்கிச்சின்னு உடம்பெல்லாம் அந்த கிட்ட நாட ஆரம்பிச்சிருச்சு. ஓகேவா? இப்போ ரெண்டு விசில் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ இந்த பக்கம் வந்து மிக்சி ஜார் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதில் இப்போ வந்து அரைச்சிக்கலாம். அந்த குக்கர் வந்து ஸ்டீம் இறங்கிறதுக்குள்ள நம்ம அரைச்சிக்கிற வேண்டிய பொருள்களை அரைச்சிக்கலாம். ஒரு பச்சை மிளகா, நான் சொன்ன மாதிரி ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், இது ரெண்டும் போட்டு அரைச்சிக்கலாம். கசகசா என்கிட்ட இல்லை. ஓகேவா? இதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா நான் ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன், இல்லை இல்லை ஒரு முக்கால் முக்கால் ஸ்பூன் போடுறேன். தேங்காய் வேறு இருக்குது, அதனால ஒரு முக்கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவு. தனியா போடுற அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கூட வந்து ஒரு ஸ்பூன் உப்பு. நான் என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதை அரைச்சிட்டு வந்து நம்ம குழம்பு தான் வைக்க போகிறோம். மசாலா சாமான் எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. கசகசா மட்டும் தான் இல்லை என்கிட்ட, அதனால நான் போடலை. இப்போ இதை அரைச்சிட்டு இது கூட இந்த தக்காளியை சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டு நான் காட்டுறேன். இப்போ இதில் வந்து தேங்காய் முதல்ல அரைச்சிட்டேன். இப்போ தக்காளி, இது இஞ்சி பூண்டு வந்து நான் பேஸ்ட் கொஞ்சம் இருக்குது, அதனால கடைசி அதை போட்டுக்க போகிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் இஞ்சி பூண்டோ ஒரு துண்டு இஞ்சியோ ஒரு நாலஞ்சு பொல் பூண்டு அரைச்சிக்கோங்க. நான் வந்து இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிட்டேன். கொஞ்சம் ஸ்டீம் இருக்கப்பவே நான் அதுக்கு தான் ரெண்டு விசில் வச்சேன், புரியுதுங்களா? ஒரு விசில் சொல்லிட்டு ரெண்டு விசில் வைக்கிறான்னு நினச்சிங்களா, இதுதான் காரணம். கொஞ்சம் சீக்கிரமாக வேணும் எனக்கு, அதனால டூ ரெண்டு விசிலை வச்சுட்டு ஸ்டீம் கொஞ்சம் இருக்கிறப்ப அப்படியே தூக்கி விட்டு எடுத்துட்டேன். ஏன்னா மணி ஆயிடுச்சு, அதனால தான். இப்போ பாருங்க, நல்லா வெந்துடுச்சா, தெரியுதா? கையில் நசுக்கிறப்ப அவ்வளோதான். இதான் இந்த டி குக்கரில் வந்து சமைக்கும் போது சின்ன சின்ன டிப்ஸு தான் நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணணும். பண்ணிங்களா பர்ஃபெக்டாக வரும் நம்ம பண்ணுற ச டிஷ் எதுனாலும். இப்போ நல்லாவே வெந்துருச்சு, மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் திருவி வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி எதுவுமே போட போகிறதில்ல, பூண்டு மட்டும் ஒன்று தட்டி போட போகிறேன். போட்டுடலாம். பெரிய பல்லு நியாயமாக அப்போயே போட்டுக்கணும். ஏன்னா வேகும் போதே போட்டால் தான் அது நல்லா வாசனைலாம் இறங்கி நல்லா இருக்கலாம். பச்சை பூண்டு தூக்கி விசிறி தான் கடைசுவோம். வேணான்றவங்க விசிறி தான் கண்டிப்பாக போடுவாங்க பச்சையாக இருந்தால். அதனால் இதில் போட்டு கொஞ்சம் அப்படி பெரட்டி ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். சரியாவே இப்போ நம்மளோட வந்து வாழைத்தண்டு பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வெறுமனே அப்படியே சாப்பிட்டாலே நல்லாயிருக்கும். சும்மா கூட அள்ளி வச்சு சாப்பிடலாம். நான் அப்படி தான் சாப்பிட போகிறேன் இப்போ மத்தியானத்துக்கு. இப்போ இந்த பக்கம் வந்து ஒரு கடாய் போட்டுட்டேன். இந்த கடாயில் வந்து நான் எண்ணெய் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு ஊற்றிட்டேன். இப்போ எப்பவும் போல் இப்போ எண்ணெய் வந்து ஒன்று ரெண்டு மூணு மூன்றரை டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுட்டேன். இவ்வளோ எண்ணெய் எதுக்குன்னு பார்க்குறீங்களா? இங்கே பாருங்க, ரெண்டே ரெண்டு இலை, அதுக்கு அடுத்து ஒரு ரெண்டு பட்டை, அதுக்கு அடுத்து ஒரே ஒரு ஒரு மூணு லவங்கம், அவ்வளோதான். இந்த அன்னாசி பூ வேணும்னா போடுங்க, இல்லைன்னா விடுங்க. உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை போடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதுதான் போடணும் அதான் போடணும் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இருக்கிறத வச்சு அழகாக செஞ்சு நம்ம சாப்பிட முடியும். அதை நம்ம தான் பழகிக்கணும், ஓகேங்களா? அது இல்லைனா நல்லா இருக்காது, இது இல்லைனா நல்லா இருக்காது எல்லாம் சொல்லுவாங்க. நான் அதெல்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் அப்படிலாம் இல்லை, ஓகேங்களா? இப்போ இது பொரியட்டும். முக்கியமாக முக்கியமானது இருந்தால் போதும். நம்ம செய்கிற விதத்தில் எல்லா டிஷ்ஷும் அழகாக வந்துடும். இப்போ வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுடலாம்.
பாதி போட்டு பாதி அரைச்சிருக்கணும். ஆ சரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட்டாச்சு. இப்போ வந்து இது கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம், வதங்கட்டும். அதே மாதிரி கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் எப்பவும் போட்டால் எல்லாத்துக்குமே நல்லது தான். நம்ம சவுத் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக சீரகம் சேர்க்க மாட்டோம். சவுத்துன்னு சொல்ல சென்னை சைடு நான் சொல்கிறேன். அதை பார்த்தீங்களா தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் சீரகம் இல்லாமல் இருக்காது அவங்க. அதேமாதிரி அவங்க கேரளா பார்டருன்றதுனால கேரளாக்காரங்க எப்படி சீரகம் நிறைய சேர்ப்பாங்களோ அது மாதிரி அவங்களும் சேர்ப்பாங்க. நம்மளும் வந்து எது நல்லது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் தெரியாமல் இருந்திருக்கும் நமக்குமே கூட. இப்போ நிறைய மீடியாஸ் வந்துருக்காங்க, நமக்கும் அதெல்லாம் தெரிய வந்துருச்சு. நல்லது ஏதாவது நம்ம எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பே இல்லை. அதனால அதனால நான் வந்து சீரகம் போடுவேன். நார்த் சைடில் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் உங்களுக்கு வந்து சீரகம் தான் மெயின், கடுகை விட, தெரியுங்களா? இங்கே வந்து நான் மூடியை போடுறேன். நான் உப்பு சேர்க்கல, ஏன்னா ஆல்ரெடி உப்பு வந்து தேங்காய் பேஸ்ட்டில் அரைச்சிட்டோம் இல்லையா, அதனால வதக்க போடல நான், அதிகமாகிடும் இல்லையா. நான் எப்பயுமே மொத்தமாக தான் போட்டு பழக்கம் எனக்கு. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் நான் போடுற மாதிரி எப்பயுமே நான் போடுற மாதிரி உப்பை மொத்தமாக போடாதீங்க, கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கோங்க. ஏன்னா எனக்கு வந்து தோராயமாக தெரியும் நான் போடுறேன். நீங்கள் அப்படி போடாதீங்க, நான் போடுறத விட கொஞ்சம் குறைவாக போட்டுக்கோங்க. அப்புறம் வேணும்னா நீங்கள் தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அப்போ நீங்கள் சொன்னீங்கன்னு சொல்லிட்டாதீங்க, என்னோட பழக்கம் அந்த மாதிரி. இப்போ ஓப்பன் பண்ணலாம். மூடி வச்சா கொஞ்சம் தண்ணி உள்ளே விட தான் செய்யும், அதனால பயந்துடாதீங்க. நமக்கு வெளியெல்லாம் வந்து தண்ணி அடிக்காமல், இது சாரி எண்ணெய் வந்து வெளியே தெளிக்காமல் இருக்கும். இதுவும் ஒரு டிப்ஸ் தான். ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சா? இப்போ நம்ம வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் கடைசி இது ஃப்ரிட்ஜில் இருந்தது பாட்டிலில், இது கண்டிப்பாக ஒரு அரை ஸ்பூன் தான் இருக்கும். நம்பி அதில் ஊற்றிட்டேன். அதிகமாக இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது, இருக்காதுன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஏன்னா இது நம்ம செய்யறது நான்வெஜ் இல்லை வெஜ்ஜும் இல்லை, ரெண்டும் கட்டான். ஓகேங்களா? இப்போ இதை கொஞ்சம் இஞ்சி பூண்டை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்குமே கொஞ்சம் மூடி போட்டு வச்சுட்டு கொஞ்சம் அந்த வாசனை போட்டோம். சும்மா ஒரு ஐம்பது செகண்ட் ஒரு நிமிஷம் இல்லை இல்லை ஓப்பன் பண்ணிட்டேன், போதும். ஏன்னா மூடினதுனால பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு வந்து அடி பிடிக்கவே பிடிக்காது. இது கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. மூடி வச்சு வதக்கும் போது வதங்கும், ஆனால் அதே சமயம் வந்து அடிக்கடி ஒன்றுமே பிடிக்காதுங்க. பார்த்தீங்களா, நான் சிக்கன் இல்லை பிடிக்காது. இப்போ இதில் நம்ம என்ன போட போகிறோம், இப்போ வதங்கிடுச்சு இல்லையா? இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட், இது எல்லா மசாலாவும் நம்ம போட்டோம். மிளகாத்தூள், தனியாத்தூள், உப்பு, மஞ்சள் தூள், தேங்காய், தக்காளி இவ்வளோ சேர்த்துருக்கோம் இல்லையா? இப்போது தண்ணியை நல்லா கழுவிட்டு அதில் சேர்த்துருவோம். நல்லா ஒரு டம்ளருக்கு இருக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ கொஞ்சம் இதை அப்படி வதக்கி விட்டுக்கலாம். இதே அந்த மிளகாத்தூளை நம்ம பச்சையாக தானே அரைச்சிருக்கோம், அது கொஞ்சம் அப்படி வதங்கட்டும். அது வதங்கிறதுக்குள்ளே நம்ம இது இதுக்கெல்லாம் தண்ணியை கொஞ்சம் கலந்துக்கலாம். இப்போ நான் ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ தண்ணி வந்து மிக்சி ஜார் கழுவிட்டு அதில் சேர்த்து விட்ருவோம். இது நல்லா ஒரு ஒரு மூணு நிமிஷமாவது கொதித்து அந்த பச்சை மசாலா வாசம் போகணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியை சேர்ப்போம். அதுக்கப்புறம் தானாகவே திக்காக ஆகிடும். வந்து ஊற்றியாச்சு. இப்போ மூடி வைப்போம். ஒரு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷமாவது கொதிக்கட்டும். முதல்ல ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும், அப்புறம் சிம்மரில் போடலாம். அது அங்கே கொதிச்சு வர்றதுக்குள்ளே இங்கே பார்த்தீங்களா சிங்குக்குள்ளே எவ்வளோ சாமான் இருக்குது. அப்புறம் இந்த காய்கறி இதெல்லாம் எடுத்து போட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிடலாம். அது கொதிச்சு வர்றதுக்குள்ளே. இப்போ பார்த்தீங்கன்னா பாத்திரம் எல்லாம் விளக்கி சிங்கை க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம அடுப்பு பக்கம் வந்துடலாம்.
இந்த குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே டக்கு டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சாச்சு. இன்றைக்கி நல்லா சுறுசுறுப்பாக இருக்கேன். உங்களுக்கே தெரியும், நேற்று வீடியோவை நீங்கள் பார்த்துருந்தீங்களா என்னன்னு தெரியாது உங்களுக்கு. அந்த அளவுக்கு மோசமாக இருந்தால் காலையில் ஆரம்பித்தது எட்டு மணிக்கு ஆரம்பித்தது, ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் என் உடம்பு சரியாகவே இல்லை. அது என்ன ரீசனும் தெரியல. நடந்த சம்பவத்தை மட்டும் தான் நான் சொல்ல முடியுமே தவிர ரீசன்லாம் இப்போ சொல்கிற அளவுக்கு ஒன்றும் நான் தெரியல. இது வரைக்கும் நான் கண்டுபிடிக்கல. ஒரே ஸ்வெட்டாகி ஒரே டயர்டாகி படுத்து கிடந்தேன். சாயங்காலம் வரைக்கும் படுத்து கிடந்தேன். இந்த மாதிரி எப்பயாவது தான் படுத்திருப்பேன். இப்போ வந்து நான் மூணு முட்டை எடுத்திருக்கேன். அந்த முட்டை என்ன பண்ணலாம் பார்க்கலாம். அந்த கப்பு ஒன்று எடுத்திருக்கேன். அதில் ஒன்று ஒன்றா நம்ம உடச்சி சேர்க்க போகிறோம். ஒன்று ஒன்றா தான் நம்ம போட போகிறோம். அதனால் போட்டுக்கலாம். நேற்று நடந்த சம்பவம் வந்து இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு, என்னன்னே தெரியாது. ரொம்ப முத்தி போச்சுன்னா டாக்டர்கிட்ட ஓட வேண்டியது, இல்லைன்னா வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குற மாதிரி வெயிட் பண்ணி பார்த்தது ஏதோ நல்ல நேரம் சரியாயிடுச்சு, விட்டுட்டேன், அவ்வளோதான். இப்போ அது என்னென்னா நெட்டில் நான் சர்ச் பண்ணி பார்த்த வரைக்கும் ஹைப்பர் தைராய்டு இருந்தால் அந்த மாதிரி ஸ்வெட்டிங் சில சமயத்தில் வரும் அப்படின்னு போட்டிருக்காங்க அப்படின்னு நானாக நினச்சிக்கிட்டேன். அது ஸோ அவங்க இருக்கிறது. இப்போ பார்த்தீங்களா எங்கள் குழம்பு நல்லாவே உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு பார்த்தீங்களா? இதான். இப்போது இந்த குழம்புல இந்த முட்டை உடச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை மெதுவாக அப்படியே ஒரு பக்கம் ஊற்றிக்கலாம். இதே மாதிரி ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்க போகிறோம். அடுத்த முட்டை அந்த பக்கமே ஊற்றாத, கொஞ்சம் ஓரமாக ஊற்றுங்க. இப்போ நான் வந்து மூணு முட்டை போடலான்னு பிளானில் மூணு போட்டிருக்கேன். அதில் உடச்சி ஊற்ற போகிறேன். நீங்கள் எத்தனை வேணுமோ உங்கள் இஷ்டம் சேர்த்துக்கோங்க. இதுக்கு எதுக்காக இப்படி கப்பில் உடச்சி ஊற்றுறோம், ஏன் அப்படியே ஊற்றினா என்ன நினைப்பீங்க? அது எதுக்கு ஊற்றுறோம்னா சில சமயம் கெட்டு போயிருந்து வச்சுக்கோங்க, மொத்த டிஷ்ஷும் பாழாக போயிடும். அதனால் கண்டிப்பாக முட்டையை உடச்சி சேர்க்கும்போது இந்த மாதிரி ஒரு சின்ன கப்பில், அதுவும் நான் சொன்ன மாதிரி இந்த பீங்கான் கப்பில் சேருங்க, கண்ணாடி கப்பில் உடச்சி ஊற்றணும். இது ரெண்டு ஊற்றினா மட்டும்தான் உங்களுக்கு அந்த பாத்திரத்தை சட்டுன்னு கழுவி எடுக்க முடியும். இப்போ இது அப்படியே வந்து நம்ம மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மரில் அப்படியே வைப்போம். டூ மினிட்ஸ், அதுக்கப்புறம் திருப்பி விடலாம். இப்போ வந்து லைம் ஜூஸ் பையன் வாங்கிட்டு வந்துட்டான் கடையிலேருந்து, வெயிலில் அசு போட்டு நிற்கிறேன். இப்போ அந்த ஜூஸை வந்து டம்ளரில் ஊற்றிட்டு குடிக்கலாம். ஓகே, அவ்வளவுதான். குடிக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ தான் குடிக்கிறதுக்கு முன்னாடி இதை கொஞ்சம் ஓப்பன் பண்ணிடலாம், ஏன்னா இது போயிடும் அதுக்குள்ளே. இப்படிதான் இப்போ பார்த்தீங்களா, உப்பி உப்பி மேலே வந்துருக்கு பார்த்தீங்களா? மூடி போட்டு வச்சுருந்தோம் பாருங்க, அழகாக அப்படியே அப்படி திருப்பி போட்டுருவோம். இதே மாதிரி இதையும் அழகாக அழகான்னு சொன்னால் வருமா என்னன்னு தெரியல. வந்துடு வந்துடு வந்துடு, அவ்வளோதான். அது வெந்துட்டு அழகாக வந்துடும். அவ்வளோதான். மூணு போட்டிருக்கேன், போதும் நான் நினைக்கிறேன். இல்லை இன்னொன்று ஊற்றலாமான்னு கூட எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, இல்லை விட்டுடலாமான்னு யோசிக்கிறேன். ஓகே, இப்படியே இருக்கட்டும், மூணே போதும். இது அப்படியே மூடி இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மரில் இருக்கட்டும். கொதிச்சு வரட்டும். நான் உப்பே பார்க்கல, காரமும் பார்க்கல, அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போது இதை எடுத்து குடிச்சிடலாம். Super super. இப்போ வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். நல்லா ஒரு முதல்ல முட்டை ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டிருந்தேன். திருப்பி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டேன். இப்போ கசூரி மேத்தி கொஞ்சமாக போட்டு விட்டுடலாம். போட்டுட்டு அது மேலே இந்த கருவேப்பிலையை போட்டுடலாம். கொத்தமல்லி இல்லை இருக்குது, எடுத்துகிட்டு வரேன்.
இப்போ வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு இல்லைன்னுட்டேன். இப்போ தான் என் பையன் வந்து கடையிலேருந்து காய் வாங்கிட்டு வந்து இருந்துச்சு, நான் பார்க்காத சொல்லிட்டேன், சாரி. இப்போ கொத்தமல்லியே போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்களா அப்படியே மூடி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருக்கு பார்த்தீங்களா. இது ஒரே ஒரு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளோட முட்டை கிரேவி ரெடி. கொஞ்சம் இதில் மட்டன் மசாலா போட்டு போட்டுக்கலாம். நான் மறந்துட்டேன். சும்மா ஒரு கால் ஸ்பூன் போட்டால் போதும் போதும், அதிகமாக வேண்டாம், போதும், அவ்வளோதான் போதும். அவ்வளோதான். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா கம கம கமன்னு நல்லா ஒரு மட்டன் கிரேவி வாசனை வருது. ஏன்னா அந்த மட்டன் மசாலா போட்டோம் இல்லைங்களா பவுடர், அதனால ரொம்பவே நல்லா இருக்குது. இங்கே வாழைத்தண்டு பொரியல். வேறு என்ன ஒன்றுத்தையும் காண நினைக்காதீங்க. இன்றைக்கி நான் ரைஸ் வைக்கலை, ஒன்லி சப்பாத்தி தான். போடும்போது காமிக்கிறேன். இப்போ வந்து டின்னர் பாக்ஸுக்கு வந்து வச்சிடலாம். சப்பாத்தி சுட்டுட்டேன், மூணு சப்பாத்தி எப்பவும் போல் வச்சு விட்டுடலாம். அடுத்து வந்து இங்கே வந்து முட்டை கிரேவி, இந்த முட்டை கிரேவி வச்சிடலாம். இது வந்து இல்லை எடுக்க ஒரு முட்டை and one and half half வைக்கிறேன். இந்த மாதிரி முட்டை கிரேவி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து டின்னர் பாக்ஸ் வச்சாச்சு, மூடி வச்சிடலாம். மணி ரெண்டாயிடுச்சு பார்த்தீங்களா. எனக்கு பசியும் தெரியல, ஒன்றும் தெரியல, கொஞ்சம் ஒரு மன கவலையில் இருக்கேன். அது ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று. அது வந்து நேற்று சாயங்காலம் தான் எனக்கு அந்த மாதிரி ஒரு நியூஸ் கிடச்சிது. அதுலேருந்தே எனக்கு மனசு சரியில்லை. என்ன பண்ண முடியும், மனசு சரியில்லைனாலும் சாப்பிட்ற நேரத்துக்கு நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும். நம்ம வயிறு கேட்குது, அதனால் வந்துட்டேன். இப்போ நான் இன்றைக்கி ரைஸே வைக்கலை. என்ன பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு குழம்பு செஞ்சுக்கிட்டு நம்ம உட்காந்துட்டு கிடக்கிறத விட பேசாமல் இதையே சாப்பிட்டு போயிடலாம் நம்மளும் அப்படின்னு நான் ரெண்டு வேளை நேற்று வந்து ரைஸ் சாப்பிட்டேன். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், இப்போ லஞ்சுக்கு சப்பாத்தியை சாப்பிட்டுலாம் முடிவு பண்ணிட்டேன். பிடிக்குதோ பிடிக்கலையோ சாப்பிடுவோம். அடுத்து வந்து இங்கே வாழைத்தண்டு பொரியல் பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குது. என் பையன் கொஞ்சம் கொடுத்துட்டு மீதி இவ்வளோ இருக்குது. இவ்வளோ பொரியலும் நான் தான் சாப்பிடணும். ஞாபகம் மறதியாக கொஞ்சம் பெரிய சைஸ் சப்பாத்தியை போட்டேன். கொஞ்சம் சின்னதாக போட்டிருந்தா இந்த காயை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணலாம். இவ்வளோ இருக்குது. இப்போ இதை சாப்பிட்டுக்கலாம். இன்னும் பொரியல் வேணும்னா சாயங்காலம் தான் சாப்பிடுவோம் நான். அவ்வளோதான், கொண்டு போய் சாப்பிட்லாம். இப்போ சாப்பிட எடுத்துன்னு வந்துட்டேன். பார்த்தீங்களா, முதல்ல பொரியலை தான் எப்பவும் போல் சாப்பிட்ணும். இங்கே கொஞ்சம் நார் நாராக அன்றைக்கி அவசரத்தில் அரிஞ்சு போட்டு விட்டேன் நான். என்ன பண்ணட்டும், டைம் ஆகிடுச்சு எனக்கு. கொஞ்சம் நார் அதிகமாகுது. எப்படி பொரியல் ஓகே. பார்த்தீங்களா வாழைத்தண்டு பொரியல் நான் போட்டதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. காஞ்ச மிளகா ஒன்றே ஒன்று தான் போட்டேன். சும்மா மிளகாத்தூள் சிட்டிக்கை தான், அது கூட போட்டிருக்க வேணாம் போல. ஏன்னா அந்த அளவுக்கு காரமாக இருக்குது. மிளகாவும் அதே உதிர்த்து போட்டது தான். அதனால் இப்போ நான் சப்பாத்தியில் வச்சு சாப்பிட்றேன், நல்லாயிருக்கு. பாதி பொரியல் சும்மா தின்னுட்டேன். இப்போ வந்து சப்பாத்திக்கு இந்த முட்டை கிரேவி சாப்பிட்டு பார்க்கலாம், எப்படி பார்க்கலாம்.
உள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கு பாருங்க. முட்டை தெரியுதா? நல்லா ஒரு நாலு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டேன். நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கும், திருப்பி போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு நம்ம வந்து வெந்துருச்சு நல்லாவே. சாப்பிட்டு பார்க்கலாம். இது வந்து மட்டன் சிக்கன் கிரேவி கூட தோற்று போயிடும், அந்த அளவுக்கு ஃபண்டாஸ்டிக்காக இருக்குது. முட்டைன்னு சொன்னால் தான் தெரியும். அந்த வாசனை பார்த்தீங்கன்னா வீடே தூக்குச்சியை. நல்ல ஒரு மட்டன் கிரேவி சிக்கன் கிரேவி மாதிரி ஒரு ஸ்மெல் இருந்தது செய்யும்போது. அதே மாதிரி சாப்பிட்றப்போ அதே டேஸ்ட் இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆக்சுவலாக இந்த முட்டை கிரேவி எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இன்றைக்கி தான் விரும்பி சாப்பிட்றேன்னா எனக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குது அப்படி தான் சொல்லணும். இதுவும் இல்லாமல் நம்ம அதில் சீரகம் போட்டோம் பார்த்தீங்களா, அதோட வாசனை. அதுக்கப்புறமா வந்து கடைசியாக அந்த கசூரி மேத்தி போட்டோம்ல, வெந்தய இலை, அதோட வாசனை அல்டிமேட்டாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி இந்த சப்பாத்திக்கு தோசைக்கு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் அடிக்கடிக்கு இதே செய்வீங்க. இல்லை நம்ம போட்ட அந்த உப்பு காரம்லாம் அப்படியே கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது. கொஞ்சம் கூட ஏற்றல குறைச்சல ஒன்றுமே இல்லை. ஒரே தடவை போட்டோம், ரொம்பவே நல்லா இருந்தது. ரொம்ப ஈஸி மெத்தட் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் கொஞ்சம் உப்பை குறைச்சி போட்டுக்கோங்க, உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி. ஜாஸ்தி ஆச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நான் கனவிலும் நினைக்கல இவ்வளவு டேஸ்ட்டாக வரும் முட்டை கிரேவின்னு.